வணக்கம் அன்புள்ளங்களே, உங்கள் அனைவரையும் நமது Knowledge Share சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். நமது சேனலை Subscribe செய்து எங்களை ஊக்கப்படுத்துவதற்கு மிக்க நன்றி. மற்றும் நமது வீடியோவை பார்க்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. மேலும் நம் வீடியோவை பார்க்கும் பார்வையாளர் அனைவரும் எங்களை ஊக்குவிக்க Subscribe செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நம்ம இப்போ பார்க்க போகிற தலைப்பு என்னன்னா, மேஷராசி வாழ்க்கை வரலாறு மற்றும் குணாதிசயங்கள். இந்த தலைப்போட முழு வீடியோ நம்ம சேனலில் பதிவிட்டிருக்கிறோம், அதை போய் பாருங்க. இப்போ அதனோட சுருக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மேஷ ராசிக்காரர்கள் மிக சிறந்த தலைவராக வளரக்கூடியவர், தொழில் முனைவர், திறன் உள்ளவர், சவாலான நிலைமைக்கு பயப்படாதவர், முயற்சி செய்வதில் பின்தங்க மாட்டார். அறிவியல் விளக்கம்: இந்த ராசியில் பிறந்தவர்கள் செரட்டோனின் மற்றும் டோபோமைன் ஆகிய ஹார்மோன்களை அதிகமாக நாடும் மனப்பாங்குடன் பிறக்கிறார்கள். அதனால் புதிய சவால்களை விரும்புகிறார்கள். தலைமை கொள்ளும் ஆற்றலும் புதிய வழிகளை தேடும் மனநிலையும் அதிகம் இருக்கும் இவர்களிடம். மேலும் மேஷராசிக்காரர்களே, உங்களுடைய வாழ்க்கை வரலாறு மற்றும் குணாதிசயங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை Subscribe செய்து நமது சேனலில் பதிவிட்டுள்ள மேஷராசி மற்றும் வாழ்க்கை வரலாறு மற்றும் குணாதிசயங்களை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். ஏற்கனவே முழு வீடியோ பதிவேற்றம் செய்துள்ளோம், அதை பார்த்து முழு விவரம் தெரிந்து கொள்ளவும் மேஷராசிக்காரர்களே. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.